எல்லா பயிலும் சொல்றான் இன்னைக்கு மு க ஸ்டாலின் அப்படி என்ன சாதிச்சுட்டாருங்கிற கலைஞரோட புள்ள அதனால இந்த இடத்துக்கு வந்துட்டாருங்கிறோம் ஒன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு எல்லாம் எடப்பாடி பழனிசாமியில இருந்து இருந்து இந்த காரக்குடி பாப்பம் ஒருத்தருக்கும் அச்சுராஜான்னு அவன் தான் சொன்னா மு க ஸ்டாலின் இந்த நாட்டில் முதலமைச்சரே வர முடியாது கட்டம் சரியில்லையான்னு அவனை தான் தொலாவிட்டு இருக்கிறோம் கிடைக்க மாட்டேங்கிறோம் சொல்லட்டுமா இந்த நாட்டில் எந்த கட்சியில எவ வேணாலும் என்ன உயிரத்துக்கு வேணாலும் வந்துடலாம் ஆனா திமுகவில் ஒரு வட்ட செயலாளர் ஆகிறதுனா ஒரு யோக்கியது இருந்தால் ஆக முடியும் இல்லைன்னா ஆக முடியாது இன்னைக்கு சிட்டரசு மாவட்ட செயலாளர்னா சும்மா அந்த கட்சி தூக்கி கொடுத்துருக்கா ஐயா ராமலிங்க பகுதி செயலாளர் சும்மா கொடுத்துருக்கா இருபத்தஞ்சு ஆண்டு காலுக்கு மேல நான் பாக்குறேன் சிட்டரசை இளைஞரணி காலத்திலிருந்து அண்ணன் மறைந்த தலைவர் ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் நேருக்கு நேர் எதிர்கொண்ட அண்ணன் அன்பழகன் காலத்திலிருந்து என்னை வரவழித்து கூட்டம் போடுகிற சித்தர்ஸ் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் அறுக்கார்ன்னு சொன்னா இந்த கட்சி சும்மா கொடுக்கல பேசிட்டு இருக்கிற பவானி கண்ணன் திமுகவில் நாப்பது வருஷமா இருக்கேன் அதுல கிட்டத்தட்ட இருபத்தேழு இருவத்தெட்டு வருஷமா பேசிட்டு இருக்கேன் எண்பத்தாறுல நான் சட்ட அறிவிப்பு போய் ஒன்றரை மாசம் உள்ள இருந்தேன் நான் இன்னும் வட்ட செயலாளரா ஆக முடியல ஆக முடியலங்கிறதை விட ஆக விடல அது வேற விஷயம் தலைவர் தளபதி இந்த இடத்துக்கு வந்தாருன்னா கலைஞர் பிள்ளைங்கிறதுக்காகவா இல்ல கலைஞருக்கு நாலு புள்ள இருக்காங்க நாலு பேர் வந்துட்டாங்களா தலைவர் தளபதி இந்த இடத்துக்கு வந்ததற்கு வேறு யாரும் காரணம் இல்ல அருமை பெரியவர்களே அவர் உழைத்த உழைப்பு ஐம்பதாம் ஆண்டு காலம் அவரை மாதிரி ஒரு புறமசாலி உலகத்துல எவனுமே இருக்க மாட்டான் சத்தியமா சொல்றேன் நானெல்லாம் இருந்தா ராத்திரியோ ராத்திரியோ ஒரே ஒரு தலைவாணி தான் வேலை முடிச்சுட்டு நாங்கள் வந்து உட்காந்துருப்பேன் ஐம்பது வருஷம் பாடுபட்டு இந்த இடத்துக்கு தலைவர் தளபதி வந்திருக்கிறார் அருமை பெரியவர்களே இந்திய திருநாட்டின் தலைவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள் இந்தியாவின் தலைவர்கள் மு ஸ்டாலின் சொன்னா சரியா இருக்குன்னு தமிழ்நாட்டை நோக்கி வராங்கன்னா மோடி சொன்னா வந்துருவானா மோடி பின்னால் திமுக குடும்ப கட்சி திமுக குடும்ப கட்சி திமுக இல்லனா உதயநிதி ஸ்டாலின் எப்படி வரலாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குங்க பேசிட்டு இருக்கிற பேச்சாளர் கொள்கை சொல்லி ஓட்டு கேட்பேன் எங்க பகுதி செயலாளர் மாமன்ற உறுப்பினர் நான் செஞ்ச சாதனை சொல்லி ஓட்டு கேட்பார் சிட்டரசு என் தலைவன் செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேட்பார் என் தலைவர் முக ஸ்டாலின் தான் செய்து இருக்கிற பணிகளை செய்து ஓட்டு கேட்பார் ஆனா இந்திய வரலாறில் ஒத்த செங்கலை வச்சு மோடியோட அன்றாவை அவுத்துட்ட தலைவன் உதயநிதி ஸ்டாலின் என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறோம் இந்த நாட்டில் பத்திரிக்கையாளர்களை சந்திக்கிற யோக்கியத்தை ரெண்டு தலைவனுக்கு இருந்தது ஒன்னு தந்தை பெரியார் இன்னொன்னு உத்தமிழறிஞர் கலைஞர் இவங்க ரெண்டு பேரு தான் பத்திரிக்கையாளர் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுகிற யோக்கியதை இவங்களுக்கு தான் இருந்தது இவங்களுக்கு பிறகு இந்த நாட்டில் இப்பொழுது பத்திரிகையாளர்களை சாதாரணமாக எதிர்கொள்ளக்கூடிய தலைவன் உதயநிதி ஸ்டாலின் சென்னையில வெள்ளம் தூத்துக்குடி வெள்ளம் கன்னியாகுமரி வெள்ளம் முப்பத்தி ஏழாயிரம் கோடி தமிழ்நாடு அரசு கேட்டிருக்கு மத்திய அமைச்சர்கிட்ட போய் பத்திரிகையாளர் கேட்கிறோம் இப்படி கேட்டிருக்காங்களா என்ன சொல்றீங்க தரவீங்களா மாட்டீங்களா அதுக்கு மந்திரி சொல்றா ஒன்னு தரேன்னு சொல்லு இல்ல தரலன்னு சொல்லு இல்லை அப்புறம் தரேன்னு சொல்லு இல்லை இருப்பில்லை பாதி தரேன்னு சொல்லு ஆனால் மந்திரி அவத்தாழமாக பதில் சொன்னால் பணம் என்ன ஏடிஎம் மிஸ்லியாருக்கு எடுத்து தரத்துக்குன்னு சொன்னோம் நேராக அப்படியே பத்திரிகையாளர் அங்கே போனால் உதையாட்ட போய் நின்னா சின்னவர்கிட்ட என்னங்க மந்திரி இப்படி சொல்கிறாரு இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னா ஒரு கணம் கூட யோசிக்கல நான் ஒன்றும் அவங்க அப்பாவுண்ட்டு பணத்தை கேட்கல நாங்கள் கொடுக்குற வரி பணத்தை கொடுன்னு சொன்ன தலைவன் உதயநிதி ஸ்டாலின் விழுப்புரத்தில் ஒருத்தர் இருக்கான் சிவி சண்முகன்னு ஒருத்தன் அவர் சொல்றான் உதயநிதி ஸ்டாலின் சினிமாவில் நடிச்சவர் டான்ஸ் எல்லாம் ஆடுனவர் அவர் எப்படி அரசியலுக்கு வரலாங்க இந்த நாட்டில் சினிமாக்காரன் வரக்கூடாதுன்னா எஸ் எஸ் ராஜேந்திர வந்துடக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி முத முத சட்டமன்ற உறுப்பினர் எஸ்எஸ்ஆர் எஸ் ஆர் திமுக பிறகு எம்ஜிஆர் வந்தார் ஜெயலலிதாமா வந்தாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் கிழிச்சு தைச்சிருவேன்னு ஒருத்தர் வந்திருக்கான் பாரு எல்லாமே சினிமா அடுத்தது வந்தவங்க ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குன்னா வேற எந்த தகுதியுமே வேண்டாம் அவங்க தாத்தா இந்தியாவின் அறுபது ஆண்டு காலம் தலைப்புச் செய்தியாக வாழ்ந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் கலைஞர் கோபால ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தாலும் செய்தி பத்து நாள் வெளியே வரலைன்னாலும் செய்தி வெளியே வந்தாலும் செய்தி அப்படிப்பட்ட தலைவரோட பேரை உதயநிதி ஸ்டாலின் ஏன் கட்சி பாட்டாளி மக்கள் அது வன்னீர் சங்கமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சியை மாற்றும் போது மருத்துவர் என்ன சொன்னார்னா இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என் வீட்டில் இருந்து யாரும் எந்த பதவிக்கு வரமாட்டாங்க மீறி வந்தாங்கன்னா முச்சந்திலை நிறுத்தி சவுக்கால அடிங்கன்னு சொன்ன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் நான் மித்த பணியோடு கேட்குறேன் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ஆறு எம்பிஆர் மத்திய அமைச்சர் ஆரு அன்புமணி ராமதாஸ் இல்லையா அவர் பிள்ளதான்னு அவரு அதில் தான் சந்தேகம் இருக்கானே இல்லை ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க அவர் சம்சாரம் சமளியா அந்த நம்ம தர்மபுரியில் நின்றா ஏன் கேட்கல நாலாயிரம் ஏக்கராவுக்கு சொந்தக்காரன் கபிஸ்தலம் கருப்பியா மூப்புனார்

இப்ப நாங்கள் யாராவது எம்ஜிஆர் வேண்டானுமா மூணு பொண்டாட்டி கட்டினாரு ஒண்ணுக்கு கூட ஒரு கிரகமும் இல்லையா நாம என்ன பண்றது இப்ப மோடி நாங்கள் எதாவது வேண்டாம்னு சொன்னோமா அவன் கட்டினுமே துரத்தி விட்டான் இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு கிரகத்தை பெத்து போட்டிருக்கோம் அவனுக்கு ஒரு எளவும் தெரியாது ஜெயலலிதா நாங்க தான் கல்யாணம் பண்ண பெத்துக்க வேண்டாம் சொன்னோமா இந்த நாட்டில் காரணமா எல்லாம் திராவிட இயக்கம் நாட்டில் ஆண்டு என்ன பெரியவர்களை நான் மித்த பணிவோடு சொல்லுவேன் ஆயிரக்கணக்கான தாய்மார்களை இருக்க போட்டு உட்கார வச்சிருக்கு பாரு இதுதாண்டா திராவிட இயக்கம் செஞ்ச சாதனை தெரியுமா உங்களுக்கு ஒரு காலத்துல பொட்ட பிள்ளைங்கள பொம்பளைங்கள சகோதரிகளை வீட்டுல உட்கார விட மாட்டோம் எவ்வளவு துமிர் இருந்தா நீ ஆம்பளைக்கு நிக்கிறா உட்காருவீங்கம்மா இன்னைக்கு அந்த தாய்மார்களை இறுக்க போட்டு உட்கார வச்சிருக்கம் திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் நாட்டில் என்ன பண்ணுச்சுன்னு கேட்கறோம் காலங்காலமா காலமா செருப்பு தச்சுட்டு இருந்த ஒரு தோரனோட பைய புள்ள இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்திரையரா வந்திருக்கிறா இதற்கு காரணம் திராவிட இயக்கம் அடுப்பு புள்ளைக்கு படிப்பு எதுக்கு அவ இன்னொரு தூத்துல வாக்கப்பட்டு போறவ படிப்பு தேவையில்லைன்னு சொன்ன காலத்துல இந்த உலகத்தில் முத முத பொட்ட பிள்ளைங்கள படிக்க வேங்கடான சொன்ன தலைவன் ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியார் நாட்டை ராஜராஜ சோழன் ஆண்டு ராஜேந்திர சோழன் ஆண்டு கரிகால சோழன் ஆண்டு திருமலை நாயக்கர் ஆண்டு இன்னும் எத்தனையோ மன்னர்கள் ஆண்டு ஆனால் எந்த மன்னனும் மக்களை படியுங்கன்னு சொல்லல படியுங்கன்னு சொன்ன ஒரே தலைவர் பெரியார் படிக்க வச்சவர் காவிய தலைவர் ஐயா கலைஞர் சனாதனத்தை ஒளிப்பட உதயா சொல்லியிருக்கார் என்ன ஒரே வார்த்தை தான் சொன்னார் இந்தியா நீதிமன்றத்தில் வழக்கு வந்து சொன்னா ஒரே ஒரு மன்னிப்பு மட்டும் கேளுங்க எல்லா உதயநிதி சொன்னார் சின்னவரு நான் முன் வச்ச கால பின் வைக்க மாட்டேன் மன்னிப்புங்கிற அகராதி எங்க வாழ்க்கையில கிடையாது காரணம் நான் கலைஞரோட பேரண்டானார் சனாதனம் என்ன பத்து வயசு பிள்ளை கல்யாணம் பண்ணலான்னு அவன் சொல்றான் இல்ல இருபது வயசுல நாங்க சொல்றோம் ஒரு கிராமத்தில் ஒரு கிணறு இருந்தா எல்லா ஜாதிக்காரனு தண்ணி மாந்து குடிக்கணும்னு நாங்க சொல்றோம் அவன் இல்ல இல்ல இவன் தான் குடிக்கணும் அவன் சொல்றான் செருப்ப கால்ல போட்டு நடக்கணும் நாங்க சொல்றோம் இல்ல இல்ல நீ தெருவு தாண்டி போட்டுக்கணும் அவன் சொல்றான் இந்த மேடையில எவ்வளவு பேர்த்துக்கு வேட்டி துண்டுன்னு போட்டாங்கல்ல இந்த பழக்கத்தை இந்த நாட்டில் கொண்டு வந்த தலைவர் நம்ம ஆளாக்கி அழகு பார்த்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா ஐயா மோகன் என்ன ஜாதி எனக்கு தெரியுமா நான் என்ன ஜாதி சிட்டரசுக்கு தெரியுமா ஐயா ராமலிங்கம் என்ன ஜாதி எனக்கு தெரியுமா ஆனா எல்லாரத்தையும் ஒரே மேடையில் உட்கார வச்சு இந்த பழக்கத்தை அண்ணா ரெண்டு காரத்துக்காக கைத்தறி வேட்டியும் துண்டும் போடுவதனால் நெசவாள பெருமக்கள் ஒரு ஒருவேளை வயிறார சாப்பிடுவாங்கிறதுக்காக அண்ணா கொண்டு வந்தார் துண்ட தோல்ல போட்டு நடக்கணும்னு நாங்க சொல்றோம் ஆணுக்கு பொண்ணு அடுமேன்னு அவன் சொல்றான் இல்ல இல்ல ஆணு பொண்ணு சமோக்கு பொண்ணு இந்த கூட்டத்தில் சொல்லிட்டு இதை தாண்டி நான் போயிட முடியுமா விட்டுருவீங்களா விட்டுருவீங்களா போன வாரத்தில் அவன் வீட்டுக்கார்ட்ட கொஞ்சம் வேகமா பேசிட்டேன் எங்க வீட்டுக்காரி பேர் கோமதி இங்கே கோமதி யாராவது கோச்சுக்காதீங்க என் பேரை சொல்ல மாட்டான் இவன் ஏழு தடவை போடுறான்னு கூப்பிட்டாரிய கோமதி கோமதினா நான் ஆம்பளை அவ ஒரு மாதிரி ஆயிட்டான் இந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சு இத்தனை வருஷம் கழிச்சு மாமா உனக்கு எதுக்கு இப்படி ஒரு சந்தேகம் நீ ஆம்பளைங்கிறதுனால தானே உன்னை கல்யாணம் போச்சு ஒரு பிள்ளையை பத்து முப்பத்தஞ்சு நிமிஷம் நடத்திட்டு இருக்க இப்ப என்ன சந்தேகம் அப்படின்னா இல்ல இல்ல ஆம்பளை நீ பொம்பளை நீ எனக்கு வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொன்னாக்கன்னு என்ன சொல்லிருப்பான்னு நினைக்கிறீங்க என்ன சொன்னா தெரியுமா இந்த ஈரவங்காய் இருக்க கூடாது கட்ட வழக்கு மாதிரி பிஞ்சு வீட்டுக்காரி சொல்கிறா இது வந்து ராஜாஜி ஆட்சி இல்ல காமராஜர் ஆட்சி இல்ல பத்தாச்சல் ஆட்சி இல்ல முத்துவேல் கருணாநிதி ஆட்சி வச்சு நான் ஒரு நாளைக்கு சோறாக்குனா நீ ஒரு நாளைக்கு சோறாக்கு சொல்ற சிட்டர்ஸ் வீட்ல இருக்காது வீட்டுல இருக்கிறதே கிடையாது அஞ்சு மணிக்கு வெளியில வந்துடுறாரு பத்தாதுக்கு சரணி நாளைக்கு சாம்பார் வச்சா நீ ஒரு நாளைக்கு புளிக்குழம்பு வயமாங்க நாம் ஒரு நாளைக்கு திருமணி துவைச்சு போட்டால் நீ ஒரு நாளைக்கு துவைங்கிறா ஏன்னு கேட்டால் இந்த ஆட்சியில் நான் மாதம் எழுபத்தையாயிரம் சம்பாதிக்கிறேன் நீ ஐம்பதாயிரம் தான் சம்பாதிக்கிற மூடிட்டு நான் சொல்கிற வேலையை செய்யிடாங்கிறான் இந்த ஆட்சி என்ன பண்ணுச்சுன்னு கேட்குறான் பெரியவர்களே கலைஞர் இந்த நாட்டில் ஐந்து முறை முதலமைச்சர் கலைஞர் எப்பெல்லாம் நாட்டில் முதலமைச்சராக வந்தாரோ அப்பெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை இந்த நாட்டில் நிறைவேற்றி கொடுத்த தலைவர் கலைஞர் தாய்மார்கள் நிரம்ப இருக்கிறீங்க நூறு வருஷத்துக்கு முன்னால உங்களுக்கு ஓட்டு உரிமை கிடையாது தெரியுமா நூறு வருஷத்துக்கு முன்னால ஆம்பளைங்க தான் ஓட்டு போட்டான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல முத முத நீதி கட்சியில பணியரசு தான் தாய்மார்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தார் இன்னொன்னு சொல்லட்டுமா உங்களுக்கு தாய்மார்களை ஜாக்கெட் போடுறீங்களே ரவுக்க இந்த ரவுக்க போடுற பழக்கத்தை இந்த நாட்டில் உங்களுக்கு கொண்டு வந்தது திராவிட இயக்கம் மறந்துடக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது எல்லாத்துக்கும் காரணம் தந்தை பெரியார் தான் செயல்படுத்துறது கலைஞர் செங்கல்பட்டு மாநாட்டில் ஒரு தீர்மானம் கொடுக்கிறார் பெரியார் என்ன தீர்மானம் பிள்ளை நீ பெக்கிற பயணி நீ சொத்துன்னு வரும்போது புள்ளைக்கு இல்லைன்னு சொல்றிய என்னடா நியாயம் கேட்டவர் ஈரோட்டு கிழவன் பெரியார் தீர்மானத்தை கொடுத்துட்டார் நிறைவேறல பிறகு ஐம்பத்தி மூணு இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் அமைச்சர் ஒரு தீர்மானம் கொடுத்தார் பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம் கொடுங்கிற திருத்தத்தை கொடுத்தார் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் சேர்த்துக்கல வெளியே வந்தா வெளியே வந்து அம்பேத்கர் சொன்னார் பெரியார் கேட்டார் முடியல நான் கேட்க முடியல ஆனா என்னைக்காவது ஒரு தலைவர் வருவார் நிச்சயமாக பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம் நிறைவேற்றி தருவார்னு சொன்ன தலைவர் அம்பேத்கர் நிறைவேற்றி தந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் எண்பத்தி ஒன்பதுல இந்த அரசு என்ன பண்ணுச்சுன்னு கேக்குறோம் திராவிட மாடல் ஆட்சி மு என்ன சாதிச்சார் கேட்கிறோம் இன்னும் மேலே போய் கேக்குறான் நீங்கள் ஆண்டு கிழிச்சது என்ன தச்சது என்னன்னு அதுல அண்ணாமலை கேட்கற எனக்கு தான் வருத்தம் அவனால இந்த நாட்டில் பேசவே கூடாது சிட்டர்ஸ் குடும்பம் அவர் தான் பாத்துக்கிறாரு அவர் தான் சம்பாதிக்கிறாரு அவர் தான் சோத்துக்கெல்லாம் வாங்கி போறாரு அவர் தான் கார் வாங்கியிருக்காரு அவர் தான் அண்ணன் மோகன் எல்லாமே அப்படிதான் நானும் அப்படித்தான் தம்பி மாணவரின் தம்பிங்களாம் தான் நினைக்கிறேன் இவன் மட்டும்தான் சொன்னான் அண்ணாமலை சொன்னதை நான் சொல்றேன் நான் குடியிருக்கிற வீட்டுக்கு மூணே முக்கால் லட்சம் வாடகை யாரு அண்ணாமலை குடியிருக்கிற வீட்டுக்கு மாசம் மூணே முக்கால் லட்சம் வாடகை யார தராங்க அது நண்பர்கள் ரெண்டு பேர் தராங்க காரு அது இன்னும் ரெண்டு பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க காருக்கு டீசலு அது இன்னும் ரெண்டு பேர் போடுறாங்க ஏன்னா அந்த டிரைவர் ஓட்டுவான நாசமாக போன அவனுக்கு யார சம்பளம் தராங்க அது இன்னும் ரெண்டு பேர் தராங்க ராமலிங்க என்ன கோவிச்சு கூடாது அண்ணாமலை புரிஞ்சிருச்சா அதுதான் சீனியருங்கிறது வீட்லேயாவது எப்படி வீட்லேயாவது இல்லை அதுக்கு ரெண்டு ஆள் வச்சிருக்கியா ஏன்னா மானங்கட்டவனை நீ பார்த்து எங்களை பார்த்து என்ன பண்ண நான் கேட்குற நான் திருப்பி கேட்கட்டுமா மோடி இந்த நாட்டில் பத்து வருஷம் அது ஆட்சிக்கு வந்து என்னெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டிங்க என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க இன்னைக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நீ எல்லாம் சரியான ஜாதிமானா இருந்தா போய் கேளுங்கடா போட்டா எடுத்துட்டு சாராய கடைக்கு போறீங்க டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழலுங்கிற யார் ஆட்சியில அந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்டது சொல்றான் மூதேவி மூதேவி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அந்த ஊருக்கான தங்கமணி வழக்கு அவன் தான் சாராயக்கடையில மாட்டேன்னா முதல்ல எம்ஜிஆர் வீட்டுக்கு போங்கடா இந்த நாட்டில் சாராயக்கடையை கொண்டு வந்தது எம்ஜிஆர் போய் மாட்ட அந்த சாராயக்கடையை அரசு நிறுவனமா நடத்துன்னு சொன்னவ ஜெயலலிதா போய் மாட்டு கோபாலு மாட்டுறா மு ஸ்டாலின் என்ன பண்ணார் மு க நான் கேட்குறேன் மு க ஸ்டாலின் யாரு ஒக்கா புருஷனாடா யார் நீ மும்மொழி கொள்கை ஏத்துக்கன்னு சொல்றாங்க நீ அதுக்கு ஜாலரா போடுற நான் மித்த பணிவோடு மோடி அவர்களே பணிவோடு கேட்கிறேன் மும்மொழி கொள்கை இந்தி படிக்கணும் அப்படின்னு நீ சொல்றியா இல்ல சரி தெலுங்கு படிக்கணும் சொல்றியா இல்ல மலையாள ஒரு மொழி படிங்கிற நான் இப்ப என்ன கேட்கிறேன் ஒரு வாதத்தை கேட்கிறேன் ஒரு கிளாஸ்ல நாற்பது குழந்தைங்க இருக்கும் ஏழு குழந்தை மலையாளம் படிக்கணுங்கிறோம் பத்து குழந்தை தெலுங்கு படிக்கணுங்கிறோம் இருபத்தஞ்சு குழந்தை கன்னடம் படிக்கணுங்கிறோம் ஒரு நாலு குழந்தை எத்தனை போடுறது நேரம் நடத்துறது எவ்வளவு சம்பளம் நாங்க தரது சரி இந்தி படிச்சா எனக்கு என்ன லாபம் பவானிக்கு என்ன காலையில இந்தி படிக்க தயார் கூடவே ராமலிங்கத்தையும் கூட்டிட்டு ஆழ்த்தா அப்படி இருக்காரு இன்னும் வலுவலா இருக்கு பின்னால வர்றேன் என்ன சமாஜரை சொல்லு இந்தி படிச்சா அந்த நாட்டில் என்ன நடக்கும் அறிஞன் ஆகலாமா கவிஞன் ஆகலாமா கலெக்டர் ஆகலாமா இன்ஜினியர் ஆகலாமா வக்கீல் ஆகலாம் மானம் கட்டவன பானிபுரி வந்து தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் வித்துக்கிட்டு இருக்கான் ஒரு கோடி பேர் எந்த தமிழனும் உத்தரப்பிரதேச போய் இட்லி கடை வைக்கல ஞாபகத்தில் வச்சுக்க எந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட படிச்சுவன் எவனும் அந்த ஆந்திராவில் தெலுங்கு இதுல குஜராத்ல பீகார்ல போய் டீ கடை வைக்கல எந்த தமிழ்ச்சியும் போய் அங்க துணி கடை வைக்கல எல்லா நாய்களும் இங்கதான் வரையுங்க பிறகு அதுக்கு இந்தி எங்களை படிங்கிற சரி படிக்கலாம் என்னடா பண்ணுவீங்கன்னா அவன் சொல்றான் நிதி தர மாட்டாங்கிறான் எவ்வளவு நிதி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி யார் நீ மிரட்டுற மூக ஸ்டாலினியா உனக்கு ஒன்று தெரியுமா அவங்க அப்பா யார் தெரியுமா உங்கள் அப்பா பெரியார் இந்த நாட்டில் செத்துட்டார் பெரியார் செத்துட்டாரு பாடி வேலூர் சிஎம்சியில் இருக்கு அதை சென்னை கொண்டு வர்றதா ஈரோடு கொண்டு போகிறதா திருச்சி கொண்டு திராவிட கிழகம் பிரச்சனை சென்னை கொண்டு வந்துட்டாரு தலைவர் கொண்டு வந்துட்டாங்க அதிகாரி கூப்பிட்டு சொன்னார் தலைவர் பெரியாருக்கு அரசு மரியாதை தரனு ஏற்பாடு பண்ணுறானாரு அதிகாரி முடியாதுன்னா ஏன் முடியாதுனாரு பெரியார் ஒரு சாதாரண ஒரு மாமன்ற உறுப்பினர் கூட கிடையாது உள்ளாட்சி அமைப்பில் நம்பர் நம்பர் கூட கிடையாது தலைவர் மகாத்மா காந்திக்கு அரசு மரியாதை எதன் எதனடிப்படையில அவர் தேச தந்தைனா தலைவர் கலைஞர் சொன்னார் அவர் தேசத்துக்கு தந்தைனா தந்தை பெரியார் திராவிட இனத்திற்கு தந்தை குடா மரியாதையினார் உடனே சொன்னா அதிகாரி இது செஞ்சீங்கன்னா உங்க ஆட்சி போயிருந்தா அப்போதான் தலைவர் கலைஞர் சொன்னார் இந்த பெரியாருக்கு தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை தருவதனால் இந்த கருணாநிதி ஆட்சி போனா என் கால் தூசுக்கு சமனு சொன்ன தலைவர் கலைஞர் கலைஞரோட புள்ளடா நீ ரெண்டாயிரம் கோடி தெரியல உன் காலில் வந்து உழுவுவோன்னு இருந்துச்சியா ஏன்னா எடுபட்டவனே எடுபட்டவனை தமிழ்நாட்டின் மொத்த வருமானம் என்ன தெரியுமா காமராஜர் வந்தார் போனார் ஆட்சிக்கு வந்த கலைஞர் ஐநூறு கோடியில் போனார் இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஆட்சி செய்யற இந்த மாநிலத்தில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வருமானம் தெரியுமா ரெண்டாயிரம் கோடி இல்லை இந்த நாட்டில் இருக்கிற ஏழு வயசு எட்டு வயசு பத்து வயசு பிள்ளைங்க உண்டியை உடைச்சாங்கடா உண்டியை உடைச்சி இப்போ தலைவரை பூரா அப்பாடு கூப்பிட குழந்தைங்க ஆரம்பிச்சிச்சு அப்பா அப்பா அவன் என்னப்பா பணம் தர்றது நாங்கள் தரோம்ப்பா நீ பள்ளிக்கூடத்தை நடத்துன்னு சொல்கிற குழந்தைங்க நாடு இந்த நாடு என் தாத்தன் ஏழையாக இருந்தோம் என் முப்பாட்டன் ஏழையாக இருந்தோம் எங்கள் அப்பா ஏழையாக இருந்தான் ஆனால் நானோ சிட்டரசோ ராமலிங்கமோ மோகனோ ஏழை இல்லை என் பிள்ளைங்க பசங்க ஏழை இல்லை ஞாபகத்தில் வச்சுருக்க உன் காசெல்லாம் எங்களுக்கு வேற மாதிரி சொல்லிடுவேன் நன்றி வணக்கம்